ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட பல எதிர்பார்ப்புகளோட தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட். ஏன் அப்படின்னா நான்கு மாநிலங்கள்ல தேர்தல் நடக்க இருக்க போகுது. கடந்த ஆண்டு பீகார்ல தேர்தல் நடந்த போது பட்ஜெட் பீகாரை ஒட்டியே இருந்துச்சு. இது இந்திய மொத்தத்திற்கான பட்ஜெட்டா இல்ல பீகாருக்கான பட்ஜெட்டா அப்படின்னு பல கேள்விகளுமே எழுந்துருச்சு. அந்த சூழ்நிலையில இப்போ தமிழ்நாடு, கேரளா போன்ற எதிர்கட்சியினர் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தேர்தலை ஒட்டியாவது அறிவிப்புகள் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் பல இருந்துட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில தான் இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கு இந்த பட்ஜெட்ல என்னென்ன அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்காக பிரத்யேகமா ஏதாவது திட்டங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டுக்காக தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா தமிழ்நாடு, கேரளா, ஒடிசா, ஆந்திர பிரதேஷ் உட்பட்ட நான்கு மாநிலங்கள்ல டெடிகேட்டட் ரேரியர் காரிடர் அமைக்க இருக்கு அப்படின்ட்டு மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா அரிய வகை கனிமங்களோட உற்பத்தியை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதை மைனிங், ரிசர்ச், ப்ராசஸிங், அது மட்டும் இல்லாம மேனுஃபேக்சரிங் இது மாதிரியான கட்டமைப்புகளை இந்தியாவிலே வலுவாக அமைச்சிடணும் அப்படிங்கிறதா இதோட முக்கியமான நோக்கமா இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இது என்ன ரேர் கெமிக்கல் காரிடர் அப்படின்னா ஒரு பதினேழு வகை கெமிக்கல் சிமிலரா இருக்கக்கூடிய கனிமங்களை கொண்ட குரூப் தான் இது. ரேர் எர்த் மினரல் அப்படின்னு சொல்றாங்க. இது தொழில்நுட்பத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா smart phone, electric vehicle, fibre jet, செயற்கைக்கோள்கள், ஏவுகணைகள் இது மாதிரியான சாதனங்களை உருவாக்குவதற்கு இது ரொம்ப ரொம்ப அவசியமா பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில தான் இப்போ இந்த திட்டம் தமிழ்நாட்டுக்கு அமல்படுத்தப்பட இருக்கு. இந்த திட்டத்தின் மூலமா இந்தியாவில ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளாடி கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம பத்து பில்லியன் அளவுக்கான ஏற்றுமதி செய்யப்படும் அப்படின்னும் பத்து பில்லியன் அளவுக்கான ஏற்றுமதி பெறப்படும் அப்படின்னுமே பொருளாதார ஆய்வாளர்கள் கணிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா இந்தியாவில அதிவேக ரயில் வலை அமைப்பு விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி ஏழு புதிய அதிவேக ரயில் பாதைகள் உருவாக்கப்பட இருப்பதாக அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டிற்கு இரண்டு வழித்தடங்கள் வழங்கப்பட்டிருக்கு. Hyderabad to Chennai, Chennai to Bangalore. அதுக்கு அடுத்தபடியாக ஆதிச்சநல்லூர் கலாச்சார மையம் அமைக்கப்படும் அப்படின்னுமே இந்த பட்ஜெட்ல தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாம பொதிகை மலை ட்ரக்கிங் அந்த சுற்றுலாவை ஊக்கப்படுத்தும் திட்டத்தையுமே அறிவிச்சிருக்காங்க. பழவேற்காடு ஏரியில பறவைகளை பார்வையிடும் அந்த திட்டத்தையுமே இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. ஜவுளித்துறையில உலக தர வாய்ந்த மெகா பூங்காக்களுக்கான முன்னுரிமை பட்டியல்ல தமிழ்நாடு இடம்பெற்றிருக்கு. தொழில்நுட்ப ரீதியாக தூத்துக்குடி குலசேகரப்பட்டினத்துல இஸ்ரோ ஏவுதள பணிகளை வேகப்படுத்த அதற்கான நிதியுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. இது தமிழகத்துல, குறிப்பா தென் தமிழகத்துல அதிக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்னுமே கூறப்படுது. அடுத்தபடியாக விவசாயத்துறை. விவசாயத்தை பொறுத்தவரை தென்னை விவசாயிகளுக்கென தனித்துவமான தேசிய தென்னை மேம்பாட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது பொள்ளாச்சி, தஞ்சாவூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பயன் தரக்கூடியதா இருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்தின் கட்டமைப்பு மற்றும் தொழில்துறைக்கு இந்த பட்ஜெட்ல ஓரளவுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கு. இது தேர்தலை எதிரொலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்யப்பட்டதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீ வா